பெரும்பாலும் நிறைய பேர் dentist க்கு எதுக்கு வராங்க? ஒண்ணு சொத்தப்பல், இன்னொன்னு எனக்கு பல் இல்ல அதை சரி பண்ணிட்டாங்க, அதுக்கு தாங்க வருவாங்க. ஆனா மூணாவதா ஒருத்தவன் வந்து ஹைட் பண்ணியிருப்பான். அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஈறு பிரச்சனை. இந்த ஈறு பிரச்சனை இவங்க குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்படிலாம் இல்ல, எல்லாருக்குமே வரும். நம்ம என்ன பண்ணுவோம், ஆரம்பத்துல ஈறுல வந்து ரத்த கசிவு வரும், அதை நம்ம உதாசீனப்படுத்துவோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த ரத்த கசிவு வந்தா ஒரு பேஸ்ட்டை வாங்கி நான் பிரஷ் பண்ணி சரியாயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. நாளடைவுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த எல்லா இடத்துலயும் பல்லு வலியா இருக்கும். நம்ம செக் பண்ணி பார்த்தா என்னன்னு தெரியும், அவங்களுக்கு சொத்த பல்லு இருக்காது, ஆனா ஈறு பிரச்சனை இருக்கும். இந்த ஈறு பிரச்சனை ஒரு பல்லுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ஈறு பிரச்சனை எல்லா பல்லுக்கும் வரும். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு அஸ்திவாரம் பேஸ்மெண்ட் தான், அதே மாதிரி நம்ம பல்லுக்கு ஒரு அஸ்திவாரம் ஈறு தாங்க. இந்த ஈரை நம்ம ஒழுங்கா பராமரிக்கணும்னா நாளடைவுல அஸ்திவாரமே நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா பல்லு கண்டிப்பா அதுவா தன்னால ஆடி விழுந்துரும். சோ ஈறு பிரச்சனை இருந்தா அவாய்ட் பண்ணாதீங்க. உங்க dentist கிட்ட போய் ஈறு பிரச்சனை இருந்தா அதை பார்த்துட்டு அதை நீங்க சரி பண்ணிடுங்க.